அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது யாதெனில் கருப்பொருள். எந்த நிலத்தினுடைய கருப்பொருள்? முல்லை நிலத்தினுடைய கருப்பொருளை பற்றி பார்க்க போகிறோம். முல்லை நிலத்தினுடைய கருப்பொருளை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த வரிசையில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தெய்வம் யாரா இருப்பாங்க? முல்லை நிலம் காடு மேயறது மாடு. அப்போ அந்த காட்டில் மேயிற மாடை மேய்க்கிற கடவுள் யார்? நல்லா கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கூடையே புழங்கிட்டுக்கு வெண்ணெய் திருடி சாப்பிடக்கூடிய கடவுள் யார்? இப்போ திருமால். முல்லை நிலத்துக்காரு திருமால். அதுக்கப்புறம் மக்கள். மக்கள்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்களை வந்து ஆயர் ஆட்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்சியர்னு எழுதக்கூடாது, ஆய்ச்சியர்னு எழுதணும். ஆட்சியர்னா அப்புறம் காரைக்குடி போயிடுவாங்க, ஆய்ச்சியர் அப்படின்னு எழுதணும். இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆடு மாடு மேய்க்கிறதுலையே பார்த்தீங்கன்னா ஆடை மேய்க்கிறவங்கள இடையன் இடைச்சியர்னு, மாடு மேய்க்கிறவங்கள ஆயர் ஆய்ச்சியர்னு சொல்லுவாங்க. வித்தியாசம் இருக்குது நம்மளில் தமிழ் மொழியில். சரி, அதுக்கப்புறம் என்ன வருது? விலங்கு. அங்கே என்ன விலங்கு இருக்குது? மேலே பார்த்தா கொடூரமான விலங்கு இருந்துச்சு, இங்கே கொஞ்சம் சாஃப்ட்டு, கீழே வர வர கொஞ்சம் சாஃப்டாக வரணும் மொழி. அந்த மாதிரி கொடூரமான விலங்கு கூட இருக்க முடியும். அப்போ முயல் மானு இருந்தாலும் இது கொஞ்சம் அதிகமாக கூடாதுன்னு அப்பப்போ புலி வந்துட்டு போகுது. முயல் மானு அப்பப்போ புலி வந்துட்டு போகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்குறோம்? பறவை. என்ன பறவை இருக்கும்? இதே தான் கிளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மயில் தான் இருக்கும். ஏன்னா மலைக்கு இதுக்கும் பெரிய தூரம் வித்தியாசம் கிடையாது, அதே பறவை தான் வரும். கிளி அதிகமாக வராது, மயில் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன இருக்கு பார்க்குறோம்? மரம். மரம் என்ன மரம் இருக்கும்? ரொம்ப விலை ஜாஸ்தி மரமெல்லாம் இங்கே கீழே வர முடியாது. ஸோ கொஞ்சம் சாதாரண மரங்க தான் இருக்கும். அப்போது எந்த மரம்? அதாவது மரம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மலை மேலேயுமே கீழே தரையில் இங்கெல்லாம் பார்த்து இயற்கையாகத்தான் அந்த காலத்தில் இது தானாக தான் தோன்றியாக வந்தது தான், யாரும் நட்ட வைக்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மரம் அந்தந்த நிலப்பகுதியை பொறுத்து தான் மரங்கள் வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ நம்மளுடைய நிலப்பகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சந்தன மரம் இதெல்லாம் வந்து நம்மளாக வாங்கிட்டு வந்து நட்டினா தான் வரும். ஆனால் அந்த மலையில் யாருமே வைக்க வேண்டியதில்லை. எவ்வளோ வெட்டி எவ்வளவு நெருப்பு இது இத்தனை இயற்கை சீற்றங்கள் ஆனாலும் அந்த மரமானது முளைச்சி வந்துடும். இங்கே என்னக்குது? அகில் மரம், சந்தன மரம் மேலே பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொன்றை காயா, இந்த மரங்க தான் இருக்கும். கொன்றை மரம் காயவே காயாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொன்றை மரம் காயாது ஞாபகம் வச்சுங்க, கொன்றை காயா. அப்போ மரத்துக்கு அப்புறம் என்ன பார்க்குறோம் நம்ம? பூவாகணும். பூ என்ன பூ இருக்கும்? அது முல்லை பூவே வச்சுக்கலாம், அது பெரிய விஷயம். நிலத்துக்கு ஏற்ற பூவே வச்சுங்க, அது ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போய் எந்த ஊர் பார்க்க முடியும்? அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி சேரி, சின்ன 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 வீடுகளாக கட்டியிருப்பாங்க. நிரந்தரமாக இருக்காது. மாடு ஆடெல்லாம் மேஞ்சாச்சுன்னா அடுத்த நாள் அதை களைச்சிட்டு போகணும். அப்போ சின்ன சின்ன ஊரு வீடுகளாக தான் கட்ட முடியும். அதான் பாடி சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன வீடுகள் நிறையா இருந்தால் சேரின்னு சொல்லுவாங்க, எடுத்துகிட்டு போயிடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீர், என்ன நீர் குடிக்க முடியும்? காட்டாறு. இந்த மலை மேலேருந்து அருவி கொட்டி சும்மா தண்ணி அடிச்சுட்டு வருது ஆற்றுல. அப்போ அந்த காட்டுக்குள்ளே அப்படியே தண்ணி குபு குபுன்னு போகிற தண்ணி தான் நம்ம பயன்படுத்த முடியும். அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கும்போது என்ன இங்கே பக்கத்தில் உட்காந்து நம்ம போரா போட முடியும்? அப்போது அந்த காட்டாரத்தை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சோறு வேணும். எதை சாப்பிட்டாகணும்? வரகு, சாமை, இதுதான் சாப்பாடு. அடுத்து பண்ணு பார்க்குறோம். பண்ணு என்ன பண்ணா இருக்கும்? முல்லை நிலத்தை பற்றி பார்த்துட்டு வரனால அப்படியே போட்டு முல்லை பண்ணு. அப்போ யாழ் என்ன யாழ்? அதுவும் அப்படியே பேரை அப்படியே வச்சுக்க வேண்டியது. முல்லைக்கு முல்லை யாழ் முடிஞ்சு. இந்த பறையில மட்டும் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆடு மாடை வளர்த்திட்டு இருக்கிறாங்க. மாடு வளர்த்துறவ அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கான தகுதி இருக்கணும் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா அந்த தட்டிட்டு இது பண்ணும்போது அந்த மாடுகள்லாம் ஓடுது. அந்த தட்டிட்டு போகும்போது மாடெல்லாம் மேய்க்கிறதுக்காக அதை பயன்படுத்த, அதனால அதுக்கு ஏறுகோட் பறை அப்படி ஞாபகம் வச்சுங்க, ஏறுகோட் பறை. அதுக்கப்புறமா இதெல்லாம் வரணும்னா என்ன பண்ணும்? தொழில். அங்கே என்ன தொழில் செய்ய முடியும்? ஆடு மாடு தான் மேய்க்க முடியும். அதனால் ஆடு மாடு மேய்க்கிறது அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பெருசாக வேறு எதுவுமே கிடையாது. மீறினா அதில் வர்ற பாலை எடுத்து வியாபாரம் பண்ணுறது, அதுக்காக அந்த பாலுக்கான பொருளை கொடுத்து வேறு பொருள் வாங்குறது, இந்த தொழில் செய்கிறாங்க. முல்லை நிலம் குறிஞ்சி நிலத்துக்கு ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இருந்தாலும் அந்த தலைவன் அந்த அதில் நம்ம மக்கள் பற்றி மட்டும்தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இனி தலைவனை நான் குறிப்பில்லை, தலைவன் இருப்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த நிலத்துக்குரிய தலைவனுடைய பெயர்களையும் நம்ம உன்னை வரக்கூடிய காணொலியிலெல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.